மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
பணக்கார மிகப்பெரிய கோட்டீஸ்வரன் போற ஹெலிகாப்டருக்கு 5% GST போடுறியே அப்படின்னு எத்தனை நீங்களே இங்கே இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். வஞ்சிக்க மாட்டாரா மோடி? மோடி வஞ்சிக்காமல் என்ன செய்வார்? வஞ்சித்தார். இங்க ஒரு நல்ல வாசகம், இந்த வாசகமில்லை. சரி நிகர் சமமாக வெறும் 20-30 பேர் மட்டும் எதிர்கட்சியிலே கம்மியா இருக்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் கர்ஜித்து பேசக்கூடிய அந்த வாய்ப்பை, பார்க்கக்கூடிய வாய்ப்பை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
பழி வாங்காதே, வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. தமிழ்நாட்டை இனியும் வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வரி என்றால் இனிக்குதா? நீதி என்றால் கசக்குதா? வரி என்றால் இனிக்குதா? நீதி என்றால் கசக்குதா? தமிழ்நாடு இது தமிழ்நாடு.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷிடம் கேட்கலாம். ரமேஷ், வணக்கம். எந்தெந்த பகுதிகளில் யார் யார் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். மத்திய அரசு தாக்கல் செய்த பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக கூறி மத்திய அரசை கண்டித்து தமிழகத்தில் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக சார்பில் தமிழகம் முழுவதுமே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்த எம்பிக்கள், அதே போல மாவட்ட செயலாளர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். சென்னையை பொறுத்தவரைக்கும் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகிலும், அதே போல சென்னையில் ஆளுநர் மாளிகை அருகிலும் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது இரண்டு இடங்களில் சென்னையில் நடைபெறுகிறது. குறிப்பாக கடந்த 23ஆம் தேதி மத்திய நிதியமைச்சர் பட்ஜெட்டை தாக்கல் செய்திருந்தார். இந்த பட்ஜெட்டில் தமிழகத்திற்கென்று எந்த விதமான நிதியும் ஒதுக்கப்படவில்லை கூடுதலாக. அதே போல தமிழகத்திற்கு என்று எந்த திட்டங்களும் அறிவிக்கப்படவில்லை. தமிழகம் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். மேலும் இதை கண்டித்து தமிழகம் முழுவதுமே ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது முன்னெடுக்கப்படும் என்றும் திமுக சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் தான் இன்றைய தினம் தமிழகம் முழுவதுமே இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக தமிழ்நாடு பொறுத்தவரை மத்திய அரசுக்கு GST-ஆக 1,36,000 கோடி ரூபாயை கொடுத்தாலும் மத்திய அரசு தமிழகத்திற்கு போதுமான நிதியை ஒதுக்குவதில்லை. மத்திய அரசு தமிழகத்தை புறக்கணிக்கிறது என்ற கோஷங்களை முன்வைத்து மத்திய அரசை கண்டித்துதான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன், அதே போல வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி பங்கேற்றிருக்கிறார்கள். இதே போலதான் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் எம்பிக்கள், மாவட்ட செயலாளர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.